வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசும பயனாளிகளே தயாரா? நிதி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் வேகமாக பரவும் டெங்கு கடந்த ஆண்டை விட அதிகரிப்பு. இருபத்தி ஐந்து வீத வரி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அஸ்வசும நலம்புரி திட்டத்தின் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்டங்களின் கீழ் தகுதி பெற்றுள்ள பயனாளிகளுக்கான ஜனவரி மாத கொடுப்பனவுகளும் இரு கட்டங்களுக்குமான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவுகளும் நாளை அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பதில் பணிப்பாளர் கபில கண்ணங்கர குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தின் குறித்த காலப்பகுதியில் சுமார் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டெங்கு நோயாளர்கள் பதிவாகி இருந்ததாகவும் இந்த வருடம் இதே காலப்பகுதியில் ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கொழும்பு மாவட்டத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதன்படி கொழும்பில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனது சமூக ஊடக பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் இந்த தீர்மானம் குறித்து தமக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என தென்கொரியா தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் பதிவில் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆண்டு எட்டப்பட்ட வர்த்தக உடன்படிக்கையை தென்கொரியா முறையாக பின்பற்றவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். வாகனங்கள், மரம், மருந்துகள் மற்றும் ஏனைய அனைத்து பரஸ்பர வர்த்தக பொருட்களுக்கும் விதிக்கப்பட்டிருந்த பதினைந்து சதவீத வரியானது இனி இருபத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். உடன்படிக்கையின் அமெரிக்கா தனது வரிகளை விரைவாக குறைத்துள்ள போதிலும் தென்கொரியா நாடாளுமன்றம் அந்த உடன்படிக்கைக்கு ஒப்புதல் வழங்குவதில் மந்தகதியில் செயற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.